ஆயர் நில உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் தர்ற குட்டி பார்த்திங்கன்னா வெறும் 12,400 ரூபாய்க்கு சேலத்தில் உள்ள ஒரு நண்பருக்கு வந்து அனுப்பிச்சுட்ருக்கோம்.
மொத்தம் வந்து ஒரு 50 குட்டி அவைலபிளாக இருக்குது.
அவர் வந்து நேரடியாக வந்து தெளிவாக குட்டியெல்லாம் தெளிவாக பார்த்து அவரே எடுத்துக்கிட்டார், விலை பேசி எடுத்துக்கிட்டார்.
பாருங்கள், குட்டி எல்லாமே நேரடியாக கிடையில எடுத்தது, எந்த பிரச்சனையும் கிடையாது. குட்டி நல்லா தெளிவான குட்டி, நீங்களே பாருங்கள், வீடியோவில் பாருங்கள்.
குட்டியெல்லாம் பாருங்கள், நல்ல தெளிவான குட்டி பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும், நல்ல தெளிவான குட்டி.
எல்லாமே எதுவுமே இளங்கார் கிடையாது, எல்லாமே பெருங்குட்டி தான். எல்லாமே நேரடியாக போய் கிடையில எடுத்த குட்டி தான்.
அவரே டைரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டார்.
குட்டியை வந்து நல்லா தெளிவாக பாருங்கள்.
இந்த டைம் வந்து இவ்வளோ டிமாண்டான நேரத்தில் வெறும் 12,400 ரூபாய்க்கு நமக்கு வந்து கொடுத்துருக்கோம்.
இதில் வந்து மொத்தம் வந்து 20 குட்டி இருக்குது. இதேமாரி வேறு வேறு பகுதியில் எடுத்து நம்ம வச்சுருக்கோம்.
எதனால் நம்மளால் இவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுக்கு வேறு இன்டர்மீடியேட்டர் யாருமே கிடையாது.
ஒரு 50 குட்டி இதேமாதிரி வேறு வேறு பகுதியில் எடுத்து ஆட்டில் நேரடியாக எடுத்து ஒரு 50 குட்டின்னு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த குட்டி தான் மொத்தமும் இல்லை.
நம்ம டைரெக்டாக எடுக்கிறோம், நம்ம டைரெக்டாக செல் பண்ணுறோம், சேலும் பண்ணிடுறோம்.
இந்த குட்டியை பாருங்கள், வீடியோ பாருங்கள். குட்டி எல்லாமே நல்லா உயரந்தரம், கால் நீளமாக நல்லா உயரந்தரமாக நெட்டு போக்காக நல்லா இருக்கும்.
டைரெக்டாக வாங்கி டைரெக்டாக கஸ்டமருக்கு சேலும் பண்ணிடுறோம். ஸோ நம்ம ஒரு மினிமம் மார்ஜின் வச்சு டைரெக்டாக நம்ம வந்து சேல் பண்ணுறதுனால இவ்வளோ கம்மியான
குட்டி நல்லா தெளிவு, குட்டி நல்லா தெளிவான குட்டி, நல்லா நெட்டு போக்கான குட்டி, நல்லா கலரும் கூட நல்லா மயிலம்பாடி குட்டியே நல்ல கலர் குட்டி, நல்ல ஜாதி குட்டி.
அமௌண்ட்டில் வந்து நம்மளால் வந்து கொடுக்க முடியுது. குட்டி பாருங்கள், எல்லாமே நல்ல ஜாதி கூறான குட்டி, நல்ல ஒரு எந்த குட்டியுமே கார் குட்டி கிடையாது.
பாருங்கள், தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள்,
நல்ல நல்ல குட்டி, நல்லா வந்து முதுகு திரண்ட குட்டின்னு சொல்லுவாங்க.
இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த குட்டி வந்து எடுத்துக்கிறலாம்.
நல்லா முதுகு திரண்ட குட்டி தான், நல்ல குட்டி.
குட்டி வந்து விற்பனைக்கு தான் இருக்குது.
நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும்.
தேவைப்படுறவங்க பார்த்துட்டு குயிக்காக கூப்பிடுங்க.
இது எல்லாமே நம்ம எடுத்து வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமுமே கொடுத்துட்ருக்கோம்.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இப்போ வளர்ப்பு குட்டி எவ்வளோ டிமாண்டில் எவ்வளோ ஸ்பீடாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றது.
அவங்களே டேரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 13 kilo ஆவரேஜில் வந்து இருக்குது.
பல்காக 50, 60, 40, 80, 90 அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவிலேருந்தும் அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த ரெக்குயர்மெண்ட்டை வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
அப்ராக்சிமேட்டாக ஒரு 12 to 13 kilo ஆவரேஜில் இருக்குது. தேவைன்றவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கிறலாம்.
பாருங்கள், குட்டி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள்.
ஒருவேளை இந்த குட்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் அடுத்தடுத்து நம்மள்ட்ட குட்டி வந்து டெய்லியும் வந்து குட்டி வந்து அவைலபிளாக இருக்கும்.
வெறும் 12,400க்கு தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் சந்தையில் போய் வாங்கணுன்னா 13,000, 13,500 ரூபா வரைக்கும் வரும்.
ஸோ வேணுன்றவங்க வந்து
நம்ம டைரெக்டாக எடுத்து டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட கொடுத்துறதுனால,
கால் பண்ணி கேட்டு இல்லை மெசேஜ் பண்ணியோ தெரிஞ்சுக்கோங்க.
நாம் இன்டர்மீடியேட்டர் யாரும் இல்லாமல் டைரெக்டாக கஸ்டமருக்கு கொடுக்குறதுனால தான் இந்த விலைக்கு வந்து கொடுக்குற முடியுது.
நல்லா பாருங்கள், நல்ல தெளிவான குட்டி. நம்ம நேரடியாக கடையில் வந்து எல்லா டைமும் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
இன்டர்மீடியேட் வந்தாங்கன்னா அவங்களுக்கே 400 ரூபா, 500 ரூபா அப்படின்னு சொல்லி ஜோடிக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
தேவைன்றவங்க கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.